வணிக நிறுவனங்கள் வந்து இந்த நியூ இயர், பொங்கல் இதெல்லாம் வந்ததுன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட், பம்பர் சேல் அப்படின்லாம் அறிவிப்பாங்க. இப்பொழுது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறது இந்த நியூ இயர் பொங்கலுக்கான ஆஃபர் மாதிரி சில பேர் கூப்பிடுறாங்க. அதுலலாம் நம்ம மயங்கிடக்கூடாது, நான் அப்படியெல்லாம் மயங்கக்கூடிய ஆள் இல்லை அப்படின்னு திருமாவளவன் சொல்லியிருக்காரு. இது நீங்க என்ன சொல்றீங்க?
நான் விழுப்புரம் சிதம்பரம் கட்சி ஓனர்.
அது
அதான் விழுப்புரம் சிதம்பரம் கட்சி ஓனர் தானே.
இல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதை நீங்க
அதாங்க அது விசிகா ஏன்னா 2 பாராளுமன்றத்தோட அவங்க நின்றுடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தெற்கையே கட்சி கிடையாது, அவங்கள பொறுத்த வரைக்கும் யூனிட்டே கிடையாது. அதனால ஒரு 4-5 மாவட்டத்தில் மட்டும்தான் அடர்த்தியா இருக்காங்க. ரெண்டாவது அவங்கள வந்து யாரையும் அரசியல் வயப்படுத்தலை. எல்லாரையும் எடுத்த உடனே டாய் அந்த பயல இந்த பயல ஊனா சூனா இப்படிதான் அவங்களுடைய அந்த விசிகால இருக்கவங்களுடைய அப்ரோச்சை நீங்க பாருங்க, அவன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறதுக்கு. உடனே ஸ்ரீதர் வேம்புவையே மேடையில ஏறிய அவருக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் கிடையாது. அவரையே ஆபாசமா பேசின பயலு அவனுங்க.
அவருடைய அரட்டை ஏன் நம்ம டவுன்லோடு பண்ணிக்க கூடாதுங்கிறதுக்கு
ஒரு பித்துக்குளி கும்பலை உருவாக்கி வச்சிருக்காரு. பித்துக்குளி கும்பலுக்கு ஒரு 3-4 இயக்கங்கள் இருக்கு. அதுல யார் டாப்ல இருப்பாங்க அப்படின்னா மீதி எல்லாம் வந்து அவங்கெல்லாம் வந்து எம்ஆர் ராதா லேட்டர் ஸ்டேஜில் ஒரு வில்லன் ஆனார் பாருங்க, கொடூர வில்லனா இல்லாம எம்என் நம்பியார் மாதிரி ஒரு வில்லன் தான் விசிகாவை பாக்குறது, விழுப்புரம் சிதம்பரம் கட்சியை பாக்குறது. மீதி பேர்லாம் அசோகன், இந்த சத்தம் மட்டும் பெருசா இருக்கும், எம்ஆர் ராதா மாதிரி குத்தல் கிண்டல் அப்படி இருக்கும். இது நிஜமான ஒரு கொடூர வில்லன் வந்து நம்பியார் மாதிரி தமிழக அரசியலுக்கு இந்த விழுப்புரம் சிதம்பரம் கட்சியை நடத்தக்கூடிய திருமாவளவன் கும்பல் தான்.
கொடூர வில்லன்.
அதை வந்து அவர் வந்து ரொம்ப கஷ்டமா வேற இது பண்ணிக்கிறாரு. நடுப்புற வந்து அவரே எம்எல்ஏ எல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு வந்தார். உங்க தயவுல நான் ஆகல என்ன நினைச்சிரு. அப்ப பிஜேபி கூட்டணியிலிருந்து கோச்சிக்கிட்டு அவர் வெளில போனவர். நான் கூட பரவாயில்ல மானஸ்தன், இனிமே அவர் வந்து திமுக பக்கம்லாம் போக மாட்டார் அப்படின்னு நினைச்ச போது பாஞ்சு ஓடி போய் அதுல இருந்து 5வது வருஷம் கிடுகிடுன்னு ஓடி போய் மிக வேகமாக ஓடி போய் திமுக கூட்டணியில இந்த பஸ்ல ரன்னிங்ல ஏறுவான் பாருங்க, ஃபுட்போர்டு அடிச்சு தொங்கிக்கிட்டே போவான் பாருங்க, அந்த மாதிரி வெளியிலேயே தொங்கிட்டு போனார். இன்னி வரைக்கும் வெளியிலேயே தொங்கிட்டு இருக்காரு. அதனால அதெல்லாம் மான ரோசம் இருக்கிறவன் பேசலாங்க, திருமாவளவன் பேசக்கூடாது. ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஆஃபர் தான். ஏன்னா அவர் என்னென்ன பேச்செல்லாம் பேசியிருக்காரு, கண்ணாடி விரியன் கட்டி விரியன் அப்படின்லாம் கருணாநிதியை விமர்சிச்சாரு. அப்புறம் ஈவேராவை எவ்வளவு இதெல்லாம் அவர் பேசினதோட இல்லாம பொதுச் செயலாளர்
ரவிக்குமார்,
ரவிக்குமார் இப்ப எம்பியா இருக்காரு, அவரை வச்சு இந்த திராவிடம்ங்கிறதே பொய், திராவிட போர்வையில வந்து நாம வந்து பட்டியலின சாதிகள் நம்ம வீழ்த்தப்பட்டோம் அப்படின்லாம் சொல்லி அவங்களையும் நிறைய பொது தொகுதி எங்களுக்கு கொடுத்தீங்களா அப்படின்னு அந்த அந்த என்ன
வன்னி அரசு.
ஓ அந்த அவர் கூட சொல்லியிருந்தார் பாருங்க. அந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்லாம் இவங்க ஒரு அடிமை கட்சி. இப்ப இவர் ட்ரையல் பார்க்கிறார், இது எங்களுக்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு வந்து அமைச்சரவையில பங்கு தராங்கிறாங்க. இது வந்து திமுக மிரட்டுறதுக்கான ஒரு யுக்தி. இது வந்து அவங்க சொன்னாங்க. இப்ப நீங்க நானு இல்ல வேற யாராவது ஒரு லேடி யாராவது, ஏன்னா அவங்க கூப்பிட்டாங்க இவங்க கூப்பிட்டாங்கன்னா கூப்பிடுற அளவுக்கு நீ வச்சுக்கிறல்ல, வேற யார் டேட்டிங் போலாம் அப்படின்னு நான் கூப்பிட்டான், அது பெருமையா? அது உன்னோட நடவடிக்கை அந்த லெவல்ல இருக்கு. இது கிட்டத்தட்ட டேட்டிங். என்னை வந்து இது கூப்பிட்டாரு, வரீங்களா நம்ம போய் ரெசார்ட்ல ஓவர் நைட் தங்கிட்டு வரலாம், அந்த கதையா தான் இவரோட பேச்சே இருக்கு. இங்க வந்து இது வந்து திமுகக்கு ஒரு மறைமுக சிக்னல் பாருங்க. அவங்க என்ன கூப்பிடுறாங்க. எனக்கு கிடைத்த ஒரு தகவல் அரசியல் இதுல காங்கிரஸ்க்கும் விடுதலை சிறுத்தைக்கும் துணை முதல்வர் பதவியை தரேன்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு. ஏன் இவங்க மக்கள்கிட்ட 1000 புழுலாம், நாங்க நீட்டை ரத்து பண்ணுவோம், நாங்க வந்து அமெரிக்காவோட தலைநகரத்தை இந்தியாவுக்கு கொண்டு வந்து வச்சிருவோம், சென்னை தமிழகத்தை வந்து நாங்க சந்திரமண்டல கொண்டு போய் வச்சிருவோம், இதெல்லாம் சொன்னதுதானே திமுக தேர்தல் இருக்கிற. விஜய் அவர் பங்குக்கு புதுசா புருடா விடுறாரு, இதுல என்ன இருக்கு? நீ புருடா விடலாம், விஜய் உருடா கூடாதா? அதை நிஜமா பொய்யான அப்புறம் பார்த்துக்குமே. அதனால இவங்களுக்கு இந்த ஆஃபர்லாம் இருக்கிறதுனால அவர் வந்து இப்ப மறைமுகமா எங்களுக்கு இதெல்லாம் இருக்கு, ஜாக்கிரதை, எங்களுக்கு வந்து நாங்க கேட்கற சீட்டை கொடுத்துரு, இல்ல ஜெயிக்கிற தொகுதியாவது கொடுத்துரு, இது ரெண்டுமே இல்லைன்னா பணத்தை மட்டும் கொடுத்துரு, நாங்க உங்களுக்காக வாயை வச்சு வியாபாரம் பண்ணி தெரு தெருவா போய் கத்திட்டு வந்துடுறோம். ஏற்கனவே வைகோ 25 லட்சம் கொடுத்தேங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதுவும் வைகோ எவ்வளவு அடிவயத்துலன்னு திட்டி சொல்வார், நன்றி கெட்ட மனிதன் இந்த மனிதன், 25 லட்சம் ரூபாய் நான் கொடுத்தேன் இல்லை என்று திருமாவால் சொல்ல முடியுமா அப்படின்லாம் வைகோ ரொம்ப உரிமினார். அந்த நேரத்துல உரிமினாரு. அந்த அளவுக்கு இவர் எல்லார்ட்டையுமே வந்து பாக்கெட் மணியா 25 lakhs, நமக்கு வாழ்நாள் சேவிங்ஸே பல பேருக்கு 25 லட்சம் ரூபாய் கிடையாது. இவருக்கு திருமாவுக்கு வந்து அண்ணன் திருமாவுக்கு 25 lakhs pocket money அவருக்கு, இந்தாப்பா ஒரு 1000 ரூபா வச்சுக்க, நீங்க வெளில போற செலவுக்கு வச்சுக்க அப்படின்னு வீட்டுல கொடுக்குற மாதிரி 1000 ரூபாங்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். இவருக்கு வந்து 25 லட்சம் ரூபா அவர் கொடுத்தாரு. மாதிரி இப்ப திமுகட்ட பணம் பறிக்கிறதுக்கும் சீட்டு பேரத்துக்கும் இந்த பக்கம் விஜய்கிட்ட பேசுறதுக்கும் இவர் ஒரு யுக்தியா பயன்படுத்துறாரு. அந்த கட்சிக்கு என்ன 0.75% ஓட்டு இருக்குங்க. அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் அவரே என்ன சொல்றாரு, யாருக்கு மாவட்ட செயலராக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் மேல வந்து நீங்க எல்லாம் கட்சியில அதிகாரத்துல இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, மாவட்ட செயலராக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க மேல நிறைய கேஸ் இருக்கணும். கேஸ் யார் வாங்குவான்? ரவுடி பையன் வாங்குவான். அப்ப அவர் யாரை விரும்புறாரு கட்சிக்கு?
அதனால இப்ப 2 கேஸ் வச்சிருக்கிற மாவட்ட செயலர் போட்டியா என்ன பண்ணுவான், இன்னும் ஒரு 10 இடத்துல போய் போக்கிரித்தனம் பண்ணிட்டு 10 கிரிமினல் கேஸ் வாங்கிட்டு அந்த போக்கிரி வந்து அண்ணே அவன் 2 தானே வச்சிருக்கான், 2 you mean நான் சொல்றது கேஸ், வேற ஏதாவது தப்பா புரிஞ்சுக்க போறேன், எனக்கு 10 இருக்குன்னு அப்படின்னா அப்ப யாருக்கு இவர் என்ன பண்ணுவாரு, 10 பேருக்கு தானே அவர் கொடுத்தாங்க. தலைமையே ஒரு ரவுடித்தனமான ஒரு பிஹேவியர். அவர் திருமாவோட பிஹேவியரை நீங்க எல்லாரும் கேஸ் வாங்குங்க, எல்லாரும் கலவரம் பண்ணுங்க, எல்லாரும் பிரச்சனை பண்ணுங்க, இதுவா ஒரு தலைவனுக்கு அழகு. அதனால இப்ப அவர் வந்து பேரத்துல இறங்கியிருக்காரு. இப்ப இந்த மாடு விற்கும் போது அந்த துண்டை கையில போட்டு இது பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த துண்டு போட்டு பேசுற மாட்டு தரகு பண்ணிட்டு இருக்காரு இப்ப திருமா.